ஓம் சமயபுரத்து எல்லை மாரியம்மனே போற்றி போற்றி. ஓம் சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. எல்லை மாரியம்மாவே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க இந்த சமயபுரத்தால் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, வருமா வராதா, தெரியுமா தெரியாதா, இப்படிப்பட்ட கேள்விகள் நிறைந்த உன் வாழ்க்கை இப்பொழுது உன் தலைக்கு மேல் பிரச்சனைகளாகவே அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கின்றது. உன் தலையை பீத்து கொண்டு இந்த வாழ்க்கை எனக்கு சம்பந்தமில்லை என்று எங்காவது சென்றுவிட முடியுமா என்று நீ யோசித்து கொண்டிருந்தாய். பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனையாகவே இருக்கின்றது. அது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. உன் வீட்டிற்குள் கண் உறங்க இல்லாமல் இருக்கின்றது. வீட்டில் ஒருவருக்கொருவர் பேசி ஆறுதலை தேடிக்கொள்ளலாம் என்று நினைத்தால் கூட பேச ஆரம்பித்தவுடனே பிரச்சனைகள் தொடங்கிவிடுகின்றது. ஒருவருக்கொருவர் இன்பமான வார்த்தைகளின்றி எதிர்வதமான வார்த்தைகளை பேசிக்கொண்டு சண்டையிட்டு சண்டை பெரிதாகவே ஆகி அது ஒரு பிரச்சனையாகி விடுகின்றது. செலவுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றதோ தவிர வரவுகள் ஒன்றும் கிடையாது. அப்படி வந்தால் கூட அது செலவிற்கே பற்றுவதில்லை. மீறி கடன் வாங்கி குடும்பத்தை நடத்திவிடலாம் என்று நான் யாரிடம் போய் கடன் வாங்குவது, யாரிடம் போய் கையேந்தி நிற்பது, யார் எனக்கு உதவி செய்வார்கள்? இது மட்டும் இதற்கு மேலும் இவனுக்கு இப்படித்தான் வேண்டும் என்று நினைப்பவர்களே இங்கு அதிகமாக இருக்கிறார்கள். எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இங்கு யாரும் கிடையாது. படுத்தால் நிம்மதியான உறக்கம் கிடையாது. இரவு முழுவதும் கண் விழித்து கொண்டேதான் இருக்கின்றேன். விடியற் காலையில் கண் இமைக்கும் நேரத்திலே விடிந்து விடுகின்றது. அதற்கு மேல் என்ன தூக்கம், எங்கு தூங்குவது? கண்கள் சிவந்து உடலில் நிறைய பல பிரச்சனைகளாகவே இருக்கின்றது. உடல் முழுவதும் உறக்கமின்ற இல்லாததனால் பிரச்சனையாக ஆகிவிட்டது. அதனால் மருத்துவமனை சென்று அதுக்கு சிகிச்சை பார்க்கலாம் என்று நினைத்தால் கூட கையில் காசு இல்லை. கடன் வாங்கி மருத்துவமனை சென்று என்ன பார்க்க வேண்டுமா என்ற என் மீது எனக்கே கோபம் வந்து கொண்டிருக்கின்றது. வயிற்று நிறையாக சாப்பிட்டு மனதார உணவு அருந்தி வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
எழுந்து வீட்டை சுத்தம் செய்து விடலாம், வீட்டில் இருக்கின்ற சுவாமிக்கு படத்திற்கு விளக்கேற்றலாம் என்று நினைத்தால் கூட அதிலும் தடையாகி போகின்றது. இதை செய்யலாம் என்ற எண்ணம் இருக்கின்றது, ஆனால் எப்படியோ செய்ய முடியாமல் கைகால்கள் வலி உயிரே போகின்றது அளவிற்கு, உயிரே போகும் அளவிற்கு வலிகளாகவே இருக்கின்றது. பல பிரச்சனைகளை சுமந்து கொண்டே இருக்கும் என்னை என் வீட்டின் அருகில் இருப்பவர்களும் சரி, எதிரில் இருப்பவர்களும் சரி, என்னுடைய வாழ்க்கை இவளுக்கு என்ன என்று பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். நான் படும் வேதனை தெரியாமல் கண் திருஷ்டி அதிகமாகி போய்விட்டது. என் கஷ்டங்கள் அவர்களுக்கு தெரியாமல் என்னை பார்த்து கண் திருஷ்டி வைத்து கொண்டிருக்கிறார்கள். மேலுக்கு மேல் இப்படிப்பட்ட பிரச்சனைகளாகவே என்னை தேடிக்கொண்டே இருக்கின்றது. பிரச்சனைகளை அக்கம் பக்கத்தினர் கொடுக்க மறுக்கவில்லை. சொந்த பந்தங்கள் தான் இப்படி இருக்கின்றது. அக்கம் பக்கத்தினர் பிரச்சனை இல்லாமல் விட்டு விடுவார்கள் என்று பார்த்தால் அது கிடையாது. அவர்களும் அவர்களால் முடிந்த அளவிற்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். எங்கு செல்வது? எங்காவது போய்விடலாம் என்று நினைத்தால் கூட அதற்கும் எனக்கு தைரியம் இல்லை. உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று நினைத்தாலும் அதற்கும் எனக்கு தைரியம் இல்லை. என் தங்கமே, வேதனைப்படாதே பிள்ளையே. உனது மீது இருக்கும் அழுக்கை நான் இன்றோடு கழுவி விடுகின்றேன். உனது கண்ணீரையெல்லாம் துடைத்து உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மீது இருக்கின்ற அழுக்கு அத்தனையும் அகற்றிவிட வேண்டும் என்றுதான் உன் தாய் வந்திருக்கின்றேன். உன் வீட்டில் உள்ள இருக்கின்ற தேவையில்லாத அசுத்த ஆவிகளை விரட்டிவிடத்தான் உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எதை நினைத்தும் கவலைப்படாதே என் குழந்தையே, நீ வேதனைப்படாதே. இப்பொழுது உன் கண்ணீருக்கு நான் பதில் அளிக்கப் போகின்றேன். நான் சொன்ன தேதி அன்று என்னையும் மறந்து நீ ஒரு விஷயத்தில் இருக்கப் போகின்றாய். என்ன குழந்தை, என் காலம் கனிந்து விட்டது, வெறும் பேச்சிற்காக சொல்கிறேன் என்று மட்டும் நீ நினைத்து விடாதே. அன்று உன் வாழ்க்கை மிக பெரிய மாற்றம் வரப்போகின்றது. அந்த மாற்றத்திற்கு நீ மறுஜென்மம் எடுத்துவிட்ட என்று சொல்லும். அதற்கு பின் இந்த தாயின் பேச்சை புரிந்து இந்த தாயின் வாக்கு உண்மை என்பதை நீ அறிவாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை மாற்றம் வரப்போகின்றது. அன்று சிறிது என்னை கூட மறந்து நீ சந்தோஷத்தில் ஆழ்ந்து விடுவாய் என் தங்கமே. அந்த நாளுக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன்.
ஐயா, இத்தனை கொடுத்த என் தாய்க்கு நான் நன்றி சொல்லவில்லையே என்று நீ ஞாபகம் வந்து நீயே என்னை தேடி வரப்போகின்றாய் என் தங்க குழந்தையே. அந்த நாளுக்காக உன் தாய் காத்து கொண்டிருக்கின்றேன். நான் சொல்வது சத்தியம் என் தங்கமே. உனக்கு நிரந்தர சந்தோஷம் உனக்கு நான் தந்துவிடப் போகின்றேன். நீ இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாள் பட்ட வேதனைகளும் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனைகளை அனுபவித்து உன் மனம் பலவீனப்பட்டு போய்விட்டது. அதை உன் தாய் அறிந்துவிட்டேன் என் தங்கமே. உன் உடல் சுகமில்லாமல் போனதும் உன் வலிகள் அதிகமானதையும் நான் அறிந்து உன்னை பார்த்து கொண்டுதான் இருந்தேன். ஆனால் உன்னில் இருக்கின்ற உன்னோட கர்ம பலன்கள் அத்தனையும் என்னை உன்னுள் வரவிடாமல் நெருங்க விடாமல் தடுத்து கொண்டே இருந்தது. அதனால்தான் உன் தாய் உன்னை விட்டு வெகு தூரத்தில் இருந்தேன். இன்று அதையெல்லாம் சிறிது சிறிதாக உடைத்து உன் முன் வந்து நிற்கின்றேன். உன் கஷ்டங்களை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை என் தங்கமே. அதையெல்லாம் உடைத்து உன் முன் வந்தே ஆக வேண்டும் என்றுதான் இந்த நாளில் நான் உன்னை வந்து பார்க்க வந்திருக்கின்றேன் என் தங்கமே. எனக்காக ஏற்றிய விளக்கு கூட அப்படியே இருக்கின்றது. உன்னால் அதை கூட எழுந்து சுத்தம் செய்ய முடியாத அளவிற்கு நீ உடல் சுகம் இல்லாமல் போய்விட்டதை என்னால் காண முடியவில்லை என் குழந்தையே. இன்று உனக்கு திடீரென்று தெம்பு வந்து நீ மறுஜென்மம் எடுத்தது போன்ற ஒரு உணர்வு உனக்கே வரும் என் தங்கமே. நீ எழுந்து நீ நினைப்பதையெல்லாம் செய்ய போகும் நாள் இது என் தங்கமே. அதனால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உனக்காக இந்த தாய் உன் காலங்களை கனிய வைத்து உனக்கு நல்லதொன்றை தரவே இன்று ஓடோடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. உனக்கு இருக்கின்ற பண கஷ்டமும் போய் உனக்கு இருக்கின்ற உடல் சுகமெல்லாம் ஆரோக்கியமாகி உனக்கு இருக்கின்ற மனவலி எல்லாம் போய்விடும் என் தங்கமே. உனக்காக இந்த தாய் எல்லாவற்றையும் திடீரென்று செய்து முடித்து உனக்கு உன்னை காக்க வைத்ததற்கும் நான் மனமாற வருந்துகின்றேன் என் தங்கமே. நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் தாய் உனக்கு தாமதப்படுத்தியதற்கு என்னை மன்னித்துக்கொள். ஆனால் உனக்கு கொடுக்க வேண்டாம் என்ற எண்ணம் எனக்கு என்றுமே இருந்ததில்லை. நீ என் பக்தனாகுவாய். உன்னை நான் நல்லபடியாக சீரும் செழிப்புமாக இனி பார்த்து கொள்ளப் போகின்றேன். நீயே அதிசயப்படும் அளவிற்கு உன் தாய் உனக்கு நன்மைகளை செய்து தரப்போகின்றேன். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உனக்காக உன் தாய் இங்கு ஓடோடி வந்து உன் வீட்டின் வெளியே காத்திருக்கின்றேன். நீ என்னை வணங்கி என்னை உள்ளே அழை என் தங்கமே.
உனக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடக்க இருக்கும் நல்ல காலம் இப்பொழுது வந்து விட்டது. நீயே தடுக்க நினைத்தாலும் இன்று யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு உனக்கு இனி நல்லதாகவே நடக்கப் போகின்றது. இது உன் தாயின் வாக்கு. எனக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு என்றும் எப்பொழுதும் என் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் என் தங்கமே. நீ வணங்கி என்னை பூஜை செய்த எதுவும் வீணாகவில்லை. உனக்கான எல்லாவற்றையும் நான் கொடுக்க போகும் நேரம் இது. இந்த நேரம் நீ பொன்னான நேரமும் காலமும் உன் வீட்டில் பூத்து குலுங்கி நீ சந்தோஷத்தில் மூழ்கும் அளவிற்கு ஆகப் போகின்றாய் என் தங்கமே. நீ பட்ட வேதனைக்கு எல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. நீ அனுபவித்த வலிகளுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. இனி உன் உடல் சுகமாகி நீ எழுந்து நின்று நீ நினைத்த வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துவிட்டது. உனக்கு வசந்தத்தை உண்டாக்க உன் தாய் சமயபுரத்தால் வந்துவிட்டேன். ஓம் சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. ஓம் எல்லை மாரியம்மனே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.